Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அட்சய திருதியைக்கு நூறு ரூபாய்க்கு தங்கம் வாங்க முடியும். அது எப்படி அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அட்சய திருதி அன்னைக்கு நம்ம தங்கம் வாங்கினா அந்த வருஷம் முழுக்க நம்ம வீட்டில் தங்கம் சேரும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே அட்சய திருதி அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கணும்னு நினப்போம். ஆனால் இன்றைக்கி தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஏறிடுச்சு. ஒரு கிராம் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் வரப்போகுது. அதனால் அட்சய திருதி அன்னைக்கு லம்பாக ஒரு அமௌண்ட்டை கொண்டு போய் தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு பெஸ்ட் மெத்தடாக நான் ஒரு சஜஷன் சொல்கிறேன். ஜஸ்ட் நூறுரூபா நூறு ரூபாய்க்கு அட்சய திருதி அன்னைக்கு நம்மளால் தங்கம் வாங்க முடியும். இது பார்த்திங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும், ஆனால் உண்மை. ஏற்கனவே நான் தங்கமயில் ஆப் பற்றி சிக்ஸ் மந்த் பிஃபோர் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், நூறுரூபாய்க்கு தங்கம் வாங்கலான்னு. அட்சய திருதியை பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நாள், மங்களகரமான நாள். அன்னைக்கு வந்து தங்கத்தில் முதலீடு செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இல்லை தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தங்கமயில் டிஜிகோல்டு ஆப் மூலமாக தங்கத்தை வந்து வீட்டில் உட்கார்ந்தபடியே நூறுரூபாய்க்கு வாங்க முடியும். நான் ஏற்கனவே அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அந்த வீடியோ வந்து பார்க்காதவங்களுக்கு இன்னும் நான் வந்து டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறமும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன். நம்ம வந்து இப்போ அட்சய திருதிக்கு கண்டிப்பாக தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நூறுரூபாய்க்கு எப்படி ஈஸியாக தங்கம் வாங்க முடியும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ஆப்பில் ஒரு முக்கியமான விஷயம் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நம்ம வந்து ஒரு நாளைக்கு மினிமம் அமௌண்ட் நூறுரூபா போடுறோம் அப்படின்னு அப்படின்னா அவங்க சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் பெனிஃபிட்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க. அதாவது நான் வந்து நூறுரூபா இன்றைக்கி ஆப்பில் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா அவங்க சைட்லேருந்து அஞ்சு ரூபா நமக்கு வரும். அப்போ மொத்தம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு ரூபாய் ஆட் பண்ண முடியும். இதை பற்றி டீட்டெயிலாக கேல்குலேஷன் கேல்குலேஷனோட நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம். ஸோ எப்போல்லாம் நம்மக்கிட்ட காசு இருக்கோ, அதாவது இப்போ வந்து ஒரு நூறுரூபா கையில் இருக்குதுன்னா அதை வந்து நம்ம செலவு பண்ண வேண்டாம், தங்கத்தில் முதலீடு பண்ணலாம் அப்படின்னா இது வந்து ஒரு பெஸ்ட்டு. இன்றைக்கி வந்து இந்த நூறுரூபா நாளைக்கு வந்து நூற்றம்பது ரூபா, அடுத்த நாள் இரநூறுபா. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் காசு போடலாம். ஒரு நாள்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் போடலாம். இதில் லிமிட் லிமிட் எல்லாம் கிடையாது. ஸோ என்னைக்கு வந்து இந்த ஸ்கீம் வந்து ஃபஸ்ட்டு மொதல் ஃபஸ்ட் நாள் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதுலேருந்து ஃபஸ்ட்டு டே டு முந்நூற்றி முப்பது நாள், அதாவது முந்நூற்றி முப்பது நாள் முடிஞ்சு நாம் வந்து நம்மளை நம்மளுக்கு வந்து எந்த ஷோரூம் பக்கத்தில் இருக்குதோ அங்கே போய் நம்ம வந்து தங்கம் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோர் போய் தங்கமயில் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சைன்அப் பண்ண சொல்லி கேட்கும். சைன்அப் அப்படின்னா நார்மலாக எல்லா ஆப்லையுமே இருக்கிற மாதிரி தான் நம்மளோட நேம், நம்மளோட அட்ரஸ், மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வச்சு நம்ம வந்து சைன்இன் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப்புக்கு வந்து ஒரு பாஸ்வேர்டும் செட் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து இந்த ஆப்பை ஓப்பன் பண்ண உடனே அன்னைக்கான கோல்டு ரேட், அன்னைக்கான சில்வர் ரேட் வந்து டிஸ்பிளே ஆகும். அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா டிஜிகோல்டு சேவிங்ஸ், சூ சூப்பர் கோல்டு, ஃபியூச்சர் ப்ளஸ் இந்த மாதிரி நிறைய ஸ்கீம் காட்டும். டிஜிகோல்டு சேவிங்ஸ்கில் நோ மோர்னு சொல்லிட்டு உங்களுக்கு லெஃப்ட் சைடில் காட்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இவங்களே உங்களுக்கு இந்த ஸ்கீம் பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அதுலேயே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதை நல்லா நம்ம வந்து படித்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்கீ இந்த ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் now அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணிவிட்டு அட்சய திருதியை அன்னைக்கு மினிமம் நூறுரூபாயிலேருந்து எவ்வளோ ரூபாய் வேணாலும் கட்டி இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதோட பீரியட் பார்த்திங்கன்னா முந்நூற்றி முப்பது நாள்னு சொல்கிறாங்க. முந்நூற்றி முப்பது நாள் கழித்து நம்ம அக்கௌண்ட்டில் எவ்வளோ கிராம் தங்கம் ஆட் ஆகிருக்குதோ அதுக்கு ஈக்குவலான தங்க நகையை வந்து எந்த பிரான்ச்சில் வேணாலும் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற பெரிய பெரிய பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எழுபத்தஞ்சு நாளைக்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் பெனிஃபிட் கொடுக்குறாங்க. எழுபத்தி ஆறாவது நாள்லேருந்து நூற்றி ஐம்பது நாள் வரைக்கும் three point seventy five percentage benefit கொடுக்குறாங்க. நூற்றி ஐம்பத்தி ஓராவது நாள்லேருந்து இரநூத்தி இருபத்தஞ்சி நாள் வரைக்கும் டூ பர்சன்டேஜ் பெனிஃபிட் கொடுக்குறாங்க. இரநூத்தி இருபத்தி ஆறாவது நாள்லேருந்து முந்நூறு நாள் வரைக்கும் zero point seventy five percentage benefit கொடுக்குறாங்க. அதனால் அந்த பெனிஃபிட்டோட நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது அது கண்டிப்பாக நமக்கு லாபமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து நம்ம ஆப்பில் எவ்வளோ அமௌண்ட் கட்டுறோமோ அதுக்கு ஈக்குவலான தங்கம் வந்து நம்மளோட அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆகிட்டே வரும். அதனால் அந்த முப் முந்நூற்றி முப்பது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த பிரான்ச் பக்கத்தில் இருக்குதோ அங்கே போய் அதில் ஏதாவது ஒரு பிரான்ச்சுக்கு போயிட்டு அந்த கோல்டு வெயிட்டுக்கு ஈக்குவலான தங்க நகையை வந்து நம்மளால் வாங்கிக்க முடியும். அப்படி தங்க நகை வாங்கும்போது அதில் வேஸ்டேஜ் வந்து கண்டிப்பாக கட்ட வேண்டியிருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீம் ஆரம்பித்து ஃபஸ்ட்டு முப்பது நாள் லாக்இன் பீரியட் ஆஃப் த்ரீ, அதாவது ஃபஸ்ட்டு முப்பது நாள் பார்த்திங்கன்னா லாக்இன் பீரியட் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் போய் நம்ம வந்து தங்க நகை வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஆனால் அதுக்கப்புறம் முந்நூற்றி முப்பது நாளில் எப்போ வேணாலுமே நாம் போய் வாங்கிக்கலாம். ஒன்ஸ் முந்நூற்றி முப்பது நாள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் முப்பத்தஞ்சு நாள் நமக்கு வந்து டைம் கொடுக்குறாங்க. அந்த டைமுக்குள்ளே நாம் எப்போ வேணாலும் போய் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு தங்கமயில் பிரான்ச்சுக்கு போய் நம்ம வந்து தங்க நகை வாங்கிக்கலாம். தங்கமயில் டிஜிகோல்டு ஆப்புக்குள்ளே போனீங்கன்னா அன்றைக்கான கோல்டு ரேட் வந்து டிஸ்பிளே ஆகும். அப்போ நம்ம நூறுரூபா போட்டோம்னா அவங்க சைடில் அஞ்சு ரூபா கிடைக்கும். அப்போ நூற்றி அஞ்சு ரூபா. அடுத்த நாள் நம்ம வந்து நூற்றி பத்து ரூபா போடுறோன்னா அவங்க சைடில் ஆறு ரூபா கிடைக்கும். அடுத்த நாள் நூற்றி ஐம்பது ரூபா போடுறோன்னா அவங்க சைட்லேருந்து எட்டு ரூபா கிடைக்கும். இந்த மாதிரி அதுலேயே காட்டும். நம்ம வந்து இதில் அமௌண்ட் ஆட் பண்ணும்போதே நமக்கு வந்து இதில் பெனிஃபிட்டும் காட்டிடும். மொத்தமாக வந்து அமௌண்ட் ஆட் ஆகும். அதே மாதிரி வெயிட்லேயும் நீங்கள் வந்து பார்க்கலாம். நான் வந்து அட்சய திருதி அன்னைக்கு ஒரு கிராம் தங்கம் வாங்க விரும்புகிறேன் அப்படின்னா அது வந்து கீழே வந்து அமௌண்ட்டு காட்டும். இப்போ ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னா ஐ ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு நம்ம போட்டோம்னா அவங்க சைட்லேருந்து பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது ரூபா. அதாவது நம்ம ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா போடுறோம்னா அவங்க சைட்லேருந்து முந்நூற்றி நாற்பது ரூபா கொடுக்குறாங்க. அப்போ டோட்டலாக நம்ம அக்கௌண்ட்டில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ஆட் ஆயிரும். ஒரு கிராம் தங்கம் நமக்கு வெயிட்லேயே ஆட் ஆயிரும். அட்சய திருதியை பார்த்தீங்கன்னா ஒரு மங்களகரமான நாள். அன்னைக்கு வந்து தங்கம் வந்து நம்ம ஒரு கிராம்லேயும் வாங்கலாம், இல்லை ஜஸ்ட் நூறுரூபாய்க்கு கூட தங்கம் வாங்கிட்டு கணக்கு தொடங்கலாம். அதுக்கப்புறம் முந்நூற்றி முப்பது நாள் முடிஞ்சு எப்போ வேணாலுமே எந்த ஷோரூம் வேணாலும் போய் நம்ம வந்து தங்கம் வாங்கிக்கலாம். முந்நூற்றி முப்பது நாள் அது எப்போ வருது அப்படிங்கிறது கூட உங்களுக்கு வந்து அதில் வந்து உங்களுக்கு டேட்டோடையே காட்டும். அதுக்கப்புறம் சில பேமெண்ட் ஆப்ஷன் பார்த்திங்கன்னா நார்மலாக யூபிஐ, கூகுள் பே, ஃபோன்பே இல்லை உங்கள் கார்டு யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் என்னோடய சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.